புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் சார்பாக நாங்கள் அறிமுகப்படுத்தக்கூடிய வரன் கோவை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். மிதுன ராசி, மிருகசீரிடம் நட்சத்திரம். இவர் பிகாம் முடித்து எம்காம் முடித்திருக்கிறார். வயது இருபத்தி எட்டு. இவர் நன்கு படித்து நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கோவை மாவட்டம் சார்ந்த அல்லது நிரந்தரமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒழுக்கமுள்ள கவரநாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவை என்கிறார். இவருடைய திருமணம் விரைவில் நடைபெற வாழ்த்துகிறோம். எங்களிடம் பதிவு கட்டணமோ, புரோக்கர் கமிஷனோ, தரகர் கமிஷனோ, வேறு எந்த மறைமுக கட்டணமோ கிடையாது. இது நாயுடு இனத்திற்குண்டான சேவைத்தளம், மிகப்பெரிய தே சேவைத்தளம். இது இந்தியா முழுவதும் செயல்பட்டு வருகிறது. ஒரு ஜாதகம் ரூபாய் நாற்பது வீதம் பதினைந்து ஜாதகங்களுக்கு நீங்கள் பணம் செலுத்தி உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு உட்பட்ட வரன்களை மட்டும் உங்கள் வாட்ஸ்அப்பில் பெற்று உங்களது திருமணத்தை எவ்வித துணையுமின்றி நீங்கள் முடித்துக் கொள்ளலாம். பெண்களுக்கு முற்றிலும் இலவசம், எவ்விதமான கட்டணமும் கிடையாது. நீங்களே இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கவர்நாடு இனம் சார்ந்த மணமகனை தேர்வு செய்து கொள்ளலாம்.